அத்தே, இங்க இருந்து குதிச்சா ஒரு எலும்பு கூட தேராது. ஒரு நாதர கழுத்தை தாலி கட்ட முடியாது. அவ என் பணத்துக்கு மாலை தான் போட வேண்டியது வரும். இப்படி கூடி வேண்டாம். இப்ப மட்டும் இந்த காதாம்பரி என்ன பார்த்ததே. என்ன கல்யாண வீடுன்னு சொன்னால ஒரு பரபரப்பே இல்ல. ஒரு தப்பா சொல்லிட்டாங்களா நம்ம கிட்ட? நம்மள வேணிக்கிட்டே மாட்டி விட்டுட்டாங்களா? இல்லையே, ஒருத்தரையும் காணோம். அது இந்த ஆதிரா வேற எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியலையே.
பயமா இருக்குது, பயமா இருக்குது. அத்தை எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அத்தை எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
பயப்படாத கிஷோர், பாத்துக்கிடுவா. அதுக்கு மேல இந்த கடவுள் இருக்காரு, பாத்துக்கிடுவார். நீ பயப்படாத.
அத்தை அத்தை பயமா இருக்குது.
ஐயோ ஐயோ, உன்னை எப்படிலாமோ வாழ வைக்கிறேன்னு ஆசைப்பட்டுட்டு இப்படி நரக வேதனைப்படுற அளவுக்கு நான் பண்ணிட்டேனே. ஆனா சத்தியமா சொல்றேன், கிஷோர் காதம்பரி பொண்ணு கழுத்து தாலி கட்ட மாட்டான். எனக்கு தெரியும். அவன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். சத்தியமா அதை செய்ய மாட்டான், நம்பு.
அத பக்கத்துல இருக்காள அத்தை, பயமா இருக்குது. மாமியாரே, போங்க மாமியாரே, எனக்கு உங்க மேல ஒரு மரியாதை இருந்தது, அது இப்ப சுத்தமா இல்ல. உங்க பொண்ணு செத்துருவாங்கக்காக இங்க நிறைய பேர் கொன்னுகிட்டு இருக்கீங்களே. அம்மாங்கிற மரியாதையும் கிடையாது, பாசமும் கிடையாது. உங்க சாவை எப்ப பார்க்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கா. அவ சாகக்கூடாதுன்னு இங்க ரெண்டு பேரும் கொன்னுகிட்டு இருக்கீங்க. என்ன மாமியார் இதெல்லாம்? விடு தேன்மொழி, நானும் பொறுமையா தான் இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்னால முடியல. ஏன் மாமியாரே, உங்க சாவை பார்க்க தானே அவ வந்திருக்கா. அவ சாகக்கூடாதுன்னு இங்க இவங்களெல்லாம் சாகடிச்சிட்டு இருக்கீங்க. வாய மூடு.
வா இருக்குன்னு பேசுனா பல்ல அடிச்சு நொறுக்கிறேன்.
அவ பேசுறதுல என்ன தப்பு இருக்குது? அத்தை இப்படி செய்யலாமா? அவங்க மகளுக்காக இங்க ரெண்டு பேரும் சாகடிச்சிட்டு இருக்காங்க.
என்ன குட்டி, அத்தை ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
வார்த்தை விடாத. இல்லக்கா, இதுக்கு மேல எங்களுக்கு பொறுமை இல்ல. இங்க ரெண்டு உசுறு துடிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க இன்னும் உங்க பொண்ணுக்காக பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு துளி கூட பாசம் இல்ல. அப்பமே இப்படி. உண்மையிலே அவள கொஞ்சம் பாசமா இருந்தா நாமெல்லாம் இருக்கவே முடியாது போலுக்கு.
மீனாக்குட்டி,
கேக்கட்டும், நான் கேட்க நினைச்சதை அவ கேக்குறா. வாய மூடிரு மீனா, தொலைச்சிருவேன். அத்தை, தயவு செய்து இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு கல்யாணமே நடக்கட்டாலும் பரவாயில்ல, அத்தைய பேசாதீங்க. நாங்க உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேற வழி தெரியல. இது வீடா இல்ல இது என்ன நரகமா? அப்ப நீங்களே கேளுங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்னு கேளுங்க. கேட்க மாட்டோம், கேட்கவே மாட்டோம். ஏன்னா அத்தை எது செஞ்சாலும் சரியா இருக்கும். நானும் இப்படிதான் நம்பிட்டு இருந்தேன்.
பல்ல அடிச்சு நொறுக்கிவேன். இப்படி பேசுன நீ யாரோ நான் யாரோங்கிறோட ஆயிரம் சொல்லிட்டேன்.
அப்ப நீ இவள கேட்க மாட்டியா?
ஏன் கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்?
கேட்க வேண்டாம். ஏன் கேட்கணும்? அத்தை ஏதாவது செஞ்சாங்கன்னா அதுல காரணம் இருக்கும். அத்தை, இவ பேசுறானே, நீங்க அந்த தலை கொண்டுறீங்க?
அத்தை, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யணும், அதுல ஆயிரம் காரணம் இருக்கும். ஒரு உசுருக்காக நீங்க இதை பண்ணலன்னு எங்களால நம்ப முடியுது. அத்தை, அவ ஏதோ புத்தி கட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா அத்தை. ஐயோ, ஏன்டி வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா?
மீனாவும் மீனா குட்டி நீ என் மூஞ்சில முழிக்க கூடாது. அக்கா, அக்கா தங்கச்சிங்கிற உறவே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு சந்தோஷமா அத்தை? சொல்லுங்க. இப்படி நாங்க ஒத்துக்கொத்து சண்டை போடுறத நீங்க எதிர்பார்த்திருக்கீங்க?
மீனாக்குட்டி,
எல்லாம் என்னாலதான், எல்லாம் என்னாலதான். நாங்க வந்திருக்க கூடாது, திரும்பி வந்திருக்கவே கூடாது. அப்படியே நான் போயிருக்கணும். ஐயோ.
இப்ப உங்க ரெண்டுத்துக்கும் சந்தோஷமா? போதுமா இப்ப உங்களுக்கு? இதானே எதிர்பார்த்தீங்க? என்ன நீ போங்க. ஆனா ஒண்ணு, இனி சாகுற வரைக்கும் தமிழ் உங்ககிட்ட பேச மாட்டா.
உடைந்த உறவு வருமா? இழந்த மானம் வருமா? இனியும் வசந்தம் வருமா? காலம் திருப்பி தருமா? வெறுமை நெஞ்சை அறுக்க வலிக்கிறதே.
நிச்சயமா என் புள்ள உன்னை கைவிட மாட்டான்.
என்னடா இது கல்யாண வீடா என்ன? என்ன இப்படி இருக்குது? அத்தி, ஒருவேளை இந்த மூணு பேர் நம்மள கோத்து விட்டுட்டாவளா? ஆதிரா எங்க இருக்கான்னு தெரியலையே. வீடு புள்ள சல்லடை போட்டு சலிச்சுட்டேன், ஒரு நாதையும் காணல. இது கூட்டு குடும்பமா? அத்தி சந்தேகமா இருக்குதே. எப்பவும் சல போல சல போலன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு சத்தத்தையும் காணோம். அத்தி ராங்கி விமர்சனம் தான் நினைக்க இந்த மூணு பேரும் சேர்ந்து கோத்து விட்டுருக்காவ. ஐயோ, விட்டு புள்ளைய நான் பார்த்தோம்ல, அதுக்குதான் அந்த காதம்பரிட்ட என்ன கோத்து விடக்காக வேலை பார்த்திருக்காவ. ஐயோ, இது தெரியாம நான் வேற அவசரப்பட்டு வந்துட்டேனே. என் பொண்ணுக்கா கல்யாணத்தை பண்ணி வைக்கிற? என் பொண்ணு இங்க இருந்தா நீ கல்யாணம் பண்ணி வைப்ப? என் பொண்ணு நான் இப்ப தூக்கிட்டு போயிருந்தேன். இது வீடான்னு கேட்டேன், இல்ல தெரியாம தான் கேட்க, இது வீடானே? கல்யாண வீடுன்னு சொன்ன ஒரு நாதிய கூட காணல. என் பொண்ணு இங்க இருந்து நான் எப்படியாச்சும் கூட்டிட்டு போறேன்.
ஆத்தி காதாம்பரி கிட்ட மாட்டிருக்கணும், இல்ல அண்ணன் கிளி பாட்டிட்டு தான் மாட்டிருக்கணும். ஐயோ, காதாம்பரியா இருப்பாளா? போலீஸ் போலீஸ்! ஆத்தி மூணு பேரும் சேர்த்து எனக்கு கோத்து தான் விட்டுருக்காவ. வீட்டுல ஒரு நாள் இல்லாம இருக்கும் போதே நான் உசாராகி ஓடி இருக்கணும். ஆத்தி என்ன வர சொல்ற மாதிரி வர சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கோத்து விட்டுட்டாவில. ஆத்தி, குட் மார்னிங் சார். உனக்கு இங்க என்ன சொல்லி? யார் நீ? சார், கல்யாண வேலையை பார்க்க வர சொன்னாங்க சார். இதுக்கு முன்னாடி நான் நீங்க பார்த்ததே இல்லையா? இல்ல, அன்னைக்கு பாட்டிக்கிட்டு தான் வேலை பார்க்க. உன் பேரு? ஆத்தி, உண்மையான பேரை சொன்னா மாட்டிக்குவேன். சார், சாமி கண்ணு சார். சாமி கண்ணா? சரி சரி, போய் வேலையை பாரு. Okay sir. அந்த வாழைத்தார அங்க கட்டுங்க, எங்க கட்டிருக்கியா? ஏ, ஸ்டேஜ்ல கொஞ்சம் நேராக்குங்கப்பா. நான் ஒருத்தனே எல்லா வேலையும் பார்க்க வேண்டி இருக்குது. ஆத்தி எப்படியாவது தப்பிச்சிடணும். ஏ, ரெண்டு வாழைத்தார வாசல்ல கட்டுங்க. என் பொண்ணு மனசுல இருக்க பையன் யாருன்னு தெரியலையே. தெரிஞ்சாவாது ஏதாவது பண்ணலாம். அது யாருன்னு தெரியவும் இல்லையே. என் பொண்ணு சொல்ல மாட்டேங்கிறா. இல்ல அவனாவது நம்ம கிட்ட வந்து பேசணும். இப்ப அந்த பையன் யாருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்க? இங்க இருந்து எப்படியாவது போயிடணும்ப்பா.
ஏய், யார் நீ?
அதி காதாம்பரி சவுண்டு மாதிரி இருக்குது. அதி காதாம்பரியே தான். மேடம், மேடம்,
அம்மா, யாரு நீ?
கல்யாண வேலையை பார்க்கறதுக்கு வர சொன்னாங்க.
யாரு?
அது யாருன்னு கேட்டா கிஷோர்.
கிஷோரா?
கிஷோர் சார்.
ஓ, கல்யாண வேலை பார்க்க சொன்னா? சரி சரி. ஒரு நிமிஷம் இரு, என் பின்னாடியே வா.
ஆதி நான் யாருன்னு தெரிஞ்சிருக்குமோ? ஆதிரா போட்டு கொடுத்துருப்பாளோ? ஆதி மேடம், இங்க கொஞ்சம் தோரணம் எல்லாம் கட்ட சொல்லிருக்காங்க.
நான் சொல்ற வேலையை செய்ய இங்க வா. வேலை செய்ய இருக்க?
ஆமா மேடம், வேலை செய்யறதா கிஷோர் சார் வர சொன்னாரு.
சரி சரி, வா, என் பின்னாடி வா.
அது என்னவா இருக்குன்னு தெரியலையே.
கிஷோர்.
நீ எதுக்கு இங்க வந்த? நீ போ, நான் பாத்துக்கிறேன். இங்க யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது, நீ போ.
இல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்படின்னாலும் இங்க வேண்டாம். காதாம்பரி பார்த்தா அவ்வளவுதான், எல்லாம் போச்சுது. நீ போ, நான் வாரேன். ரூமுக்கு போ, நான் வாரேன்.
இல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
தேன்மொழி, நான் சொன்ன கேளு. காதம்பரி இங்கதான் லாண்டிக்கிட்டு இருக்கா. நான் அவளுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னா கேசல இருக்கேன். நீ போ.
இல்ல, ஒரேடியா போறேன்.
அரே, இப்படி என்ன கோவப்படுத்திக்கிட்டு இருக்காத. நீ முத ரூமுக்கு போ, நான் வாரேன்னு சொன்னேன்.
இல்ல, என்னால இங்க நிறைய பிரச்சனை நினைக்கிறேன். எனக்கு பயமா இருக்கு. இந்த கூட்டு குடும்பம் என்னால பிரிஞ்சிருமோ, எனக்கு பயமா இருக்கு.
என்ன சொல்ற?
வீட்டுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிட்டு.
என்ன சொல்ற நீ?
இல்ல கிஷோர், இதுக்கப்புறம் நான் இங்க இருந்தா நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்கின பாவம் என்ன வந்து சேர்ந்துரும். நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன். இந்த குடும்பத்தை நாசமாக்கி தான் நீங்களும் நானும் சேரணும்னா அந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம். நான் காலப்புள்ள உங்களையே நினைச்சிட்டு வாழ்ந்துருவேன். அந்த ஒரு சந்தோஷமே எனக்கு போதும். எல்லாரையும் நாசமாக்கிட்டு நாம ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா நம்ம காலத்துக்கு சந்தோஷமாவே இருக்க முடியாது. குற்ற உணர்ச்சியில நானே செத்துருவேன்.
என்ன பேசுற நீ? என்ன பிரச்சனை நடந்தது?
இல்ல, அது இப்ப உங்களுக்கு வேண்டாம். நான் சொல்றதை கேளுங்க. என்ன விட்டுருங்க, நான் போயிடுவேன். மறுபடியும் உங்ககிட்ட சொல்லாம போறதுக்கு எனக்கு மனசு வரல. மறுபடியும் உங்களை ஏமாத்திட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரல. அத சொல்லலான்னு வந்தேன். நான் கிளம்புறேன் கிஷோர், என்ன மன்னிச்சிருங்க கிஷோர். நான் போறேன் கிஷோர், என்ன விட்டுருங்க கிஷோர்.
போ, நான் ஒண்ணும் நீ பிடிச்சு வைக்கல. ஆனா நீ திரும்பி வரும்போது நான் இருக்க மாட்டேன்.
கிஷோர், என்ன கொல்லாதீங்க கிஷோர், என்ன கொல்லாதீங்க. எனக்கு பயமா இருக்கு. இங்க எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா இருந்தவங்க எல்லாம் ஒத்து கொத்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. 30 வருஷம் நட்பு என்னால பிரியுது. வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போட்டாலும் சேர்ந்துக்கிடுவாங்க. ஆனா நீ நானும் பிரிஞ்சுட்டோம், அவ்வளவுதான். காலத்துக்கு சேர முடியாது. சொன்னா கேளு.
இல்ல கிஷோர், எனக்கு இருந்த நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோமாங்கிறது சந்தேகம் எனக்கு வந்துடுச்சு. அப்படியே சேர்ந்தாலும் நீங்களும் நானும் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு பயமா இருக்கு. அத்தையை பத்தின நிறைய ரகசியம் இங்க இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு எனக்கும் தெரியல, உங்களுக்கு எனக்கும் தெரியல. வேண்டாம், 1000 குழந்தைங்களோட வாழ்க்கையை நாசமாக்கி நீங்களும் நானும் சேரணுமா?
ஏன் அம்மா யாராவது கேள்வி கேட்டாங்களா?
மகளுக்காக இங்க ரெண்டு உசுர கொல்ல போறீங்களான்னு கேக்குறாங்க. அத்தை பெத்த புள்ளனா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அது காரணம் இல்லையே, அது இங்க இருக்கவங்களுக்கு தெரியாதே.
அதெல்லாம் நான் சொன்னா புரிஞ்சுக்கோங்க. அம்மா அதெல்லாம் நினைச்சு வேதனை பட மாட்டாங்க. அம்மாவுக்கு தெரியும். அம்மா இப்ப நான் மாட்டிருக்க சூழ்நிலை நினைச்சுதான் வேதனைப்படுவாங்களே தவிர அவங்க பேசுறதை நினைச்சு ஒரு நாள் வருத்தப்பட மாட்டாங்க.
வேற யாராவது பேசியிருந்தா கூட அத்தை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா யார தான் சொந்த வாரிசு நினைச்சு தான் செல்ல புள்ள நினைச்சாங்களோ அவங்க தான் கேள்வி கேட்டது.
அம்மா பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்க. ஒரு வாட்டி அவங்க செல்ல பிள்ளைன்னு முடிவு பண்ணா அவங்க என்ன பேசினாலும் அவங்க கடைசி வரைக்கும் அவங்களுக்கு செல்ல பிள்ளைதான். அண்ணி நம்ம எல்லாம் படுற பாட்டை பார்த்து பேசியிருப்பாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது வெள்ளந்தி மனசு. ஏன் இப்படி எல்லாம் பாடுபடணும், காதம்பரி போய் சேர்ந்துட்டு போட்டுமே நடக்கதை பார்க்கலாமேன்னு வெள்ளந்தியா நினைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்க. அம்மாக்கு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போறோங்கிற கவலைதான், வேற ஒண்ணும் இல்ல. இந்த கல்யாணத்தினால காதம்பரிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அம்மா பயப்படுறாங்க. காதம்பரிக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீயும் நானும் கல்யாணத்துல சேரணும். இதுதான் அம்மாவோட போராட்டமா இருக்குது.
அதான் சொல்றேன், எதுக்கு இந்த போராட்டம்? நான் போறேனே.
நமக்கு கடைசி வரைக்கும் காதம்பரி உயிரோட இருக்கணும், அதானே முக்கியம்.
அதுக்காக தானே இத்தனை பாட்டம், அதுக்காக தானே அவ காலையில நான் விழுந்தேன்.
அதான் சொல்றேன், பேசாம நான் போறதா நல்லது. எனக்கு சுயநலமா யோசிக்க தெரியல, என்னால சுயநலமா இருக்க முடியல. என் ஒருத்தி சந்தோஷத்துக்காக இவ்வளவு பெரிய வேதனைப்படுத்துற நானே எனக்கு ஏன் மேல அருவருப்பா இருக்கு கிஷோரே. வேண்டாம் கிஷோரே, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல. என்னால இந்த வாழ்க்கை வாழவே முடியாது. மத்தவங்களை வேதனைப்படுத்தி அந்த வாழ்க்கை நான் வாழ விரும்பல. என்ன விட்டுருங்க. இல்ல கிஷோரே, என்னால முடியவே முடியாது.
இங்க பாருமா, காதாம்பரிக்கு எதுவும் ஆகாது.
இல்ல மாமா, இங்க இருக்கவங்க புரிஞ்சுக்கணும், நீங்களுமா?
காதாம்பரிக்கு எதுவும் ஆகாது. உனக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் நடக்கும். நான் உசுரோட தானே இருக்கேன், நடத்தி காட்டுறேன். கொஞ்சம் பொறுமையா இரு. நீ எங்க கிட்ட சொல்லாம கொள்ளாம எங்க போயிடாத, எந்த தப்பான முடிவும் நீ எடுக்க வேண்டாம். நானும் கிஷோரும் அதுக்கான வேலையில பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். என் குடும்பத்தை எப்படி காப்பாத்த எங்களுக்கு தெரியாது. இங்க பாரு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வரட்டாலும் அன்னைக்கு நீ உயிரோட பார்க்க முடியாது, தெரியல? அவங்க உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க. உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்க வேண்டிய சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க. அவங்க சாவ பார்க்கதா இருந்தா நீ கிளம்பு. பாருங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்காக நம்ம இவ்வளவு பாடுபட்டு இருக்கோம். ஆனா ஒண்ணு, நீ போயிட்டேன்னு வச்சுக்க, அன்னைக்கு உசுரோட பார்க்க முடியாது.
ஐயோ, ஏன் எல்லாரும் இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க? என்னால உங்க எல்லாருக்கும் கஷ்டம்.
என்ன கஷ்டம்? யாருக்குதான் வாழ்க்கையில கஷ்டம் வரல? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வழியில கஷ்டம் வரதா செய்யும். அதுக்காக கோல மாதிரி ஓடவா முடியும்?
எனக்கு பயமா இருக்கு மாமா.
நாங்க எத்தனை பேர் இங்க இருக்கோம், உனக்கு நம்பிக்கை இல்ல? ஏமா, இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியும், நீ பதறாம இரு.
எப்படி மாமா?
இங்க பாரு, உனக்கு ஒரு உண்மை தெரியாது. ஆதிரா ஒரு பையனை விரும்புறா. இப்ப கிஷோர் கூட சேர்ந்தா நீ அவளுக்கும் சேர்த்து துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும்.
ஆதிரா ஒரு பையனை லவ் பண்றாளா?
ஆமா, ஆனா அவங்க அம்மாக்கு பயந்து அந்த பொண்ணு அந்த பையன் யாருன்னு வெளியில சொல்லவே மாட்டேங்கிறா. தான் அம்மாவால அந்த பையன் உசுருக்கு ஏதாவது ஆயிருன்னு அந்த பையன் யாருங்கிறத வெளியில சொல்ல மாட்டேங்கிறா. அந்த பையன் அந்த பொண்ணு மேல உசுரா இருக்கான், ஆதிராவும் அந்த பையன் மேல உசுரா இருக்கான். ஆனா ரெண்டு பேருமே காதல சொல்லல. காரணம் பயம், காதாம்பரி. இங்க பாரு, இப்ப நீ விட்டு கொடுத்து போனா அந்த பிள்ளைக்கு சேர்த்து துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும். தன்னால தான் காதலனுக்கு ஆபத்து வந்துருன்னு காதலன் யாருன்னே வெளியில சொல்லாத பொண்ணு கிஷோர கல்யாணம் பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருக்க நீ. வேண்டாம், நீ எல்லாருக்கும் துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும். நீ அமைதியில இரு, நாங்க பாத்துக்கிட்டோம். அதுக்கான வேலைகளை நாங்களும் பாத்துக்கிட்டு இருக்கோம். டென்ஷன் எடுக்காம இருடி, ஏன் உனக்கு இந்த குழப்பம்?
பயமாயிட்டு எனக்கு. அதான்.
சரி, ஆக வேண்டிய வேலையெல்லாம் நாங்க பாக்குறோம், அமைதியில இரு. டேய், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருக்குண்ணே. கேரே, அப்படி கைமீறி போச்சுன்னா நான் பாத்துக்கிட்டேன். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். என்ன போதுமாமா? உன் கிஷோருக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், போதுமா?
Thank you மாமா.
பாரு, பயப்படாம இரு. நான் எதுக்கு இருக்க? நாங்க இவ்வளவு பேர் இருக்கலாமா, பயப்படாம இரு.
சரிங்க மாமா.
ஏன்டி என்னை இப்படி வேதனைப்படுத்துற? உன் கூட வாழ இத்தனை போராட்டம், நீயும் சேர்ந்து எனக்கு வேதனை கொடுக்குற. விட்டுட்டு போறேன்னு சொல்ற, விட்டுட்டு போனா வந்துருவியா?
செத்துருவேன்.
ஏன்டி ஏன் இப்படி எல்லாம் பேசுற? வாழுவோம், சந்தோஷமா வாழுவோம்.
எனக்கு அதெல்லாம் பயல, அத்தை நினைச்சுதான்.
என் அம்மா எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியும். என் அம்மா இதுக்கெல்லாம் தோண்டு போறவங்க கிடையாது. பாவம், அவங்க இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அதை யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாம தவிக்கிறாங்க. தான் வேதனை தனக்கு மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. அதை இங்க இருக்க யாரும் புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான்.
அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அன்னைக்கு அம்மா எது செஞ்சாலும் ஒரு நியாயம் இருக்கும். அவங்க அமைதியா இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அவங்க கூடி சுகத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரிங்க.
சரி, நான் போய் வேலையை பாக்குறேன். நீ உள்ள போ. இங்க பாரு, பயப்படாத.
சரிங்க. சாரி தென்மொழி. என்கிட்ட எதுக்கு சாரி கேக்குறீங்க? என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. ஏதோ ஒரு எமோஷனலா பேசிட்டோம். இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்ன சூழ்நிலையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா அவ்வளவுதான், துடி துடிச்சே செத்துருவீங்க. வார்த்தையை என்னைக்கு கொட்டதுக்கு முன்னாடி யோசிக்கணும். கொட்டினதுக்கு அப்புறம் அள்ள முடியாது. அவங்க என்ன சூழ்நிலையில இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? அவங்க காணாமல் உசுருக்கு பயப்படல. காணாமல் உசுறு போனா இங்க யாருமே இருக்க முடியாது. இல்லனா எனக்கு கிசருக்கு ஓடி போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? நாங்க ரெண்டு ஒண்ணு சேர்றதுக்கு ஏன் இவ்வளவு போராட்டம் போராடணும் சொல்லுங்க? காரணம் இருக்கு. இது தெரியாம அன்னைக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டீங்களே. போங்க அத்தை. உங்க மேல எனக்கு ஒரு பாசமும் ஒரு மரியாதை இருந்தது. அது இப்ப துளி கூட இல்ல. கிஷோர் என்ன கோல நினைச்சீங்களா? ஒரு நிமிஷம் தான் என் கழுத்தை தாலி கட்டி கூட்டிட்டு போறதுக்கு. ஏன் பண்ணாம இருக்காரு? இல்ல இப்பவே என் கழுத்தை தாலி கட்டுங்க, இல்ல நான் செத்துருவேன் நான் மிரட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? நாங்க ஏன் இதெல்லாம் செய்யல? யோசிக்கவே மாட்டீங்களா? நாங்க என்ன கோல நினைச்சீங்களா? இல்ல நம்ம சின்ன பிள்ளைங்க நினைச்சீங்களா? நாங்க நினைச்சிருந்தா வாழ்ந்திருக்கலாம். ஏன் இவ்வளவு போராட்டத்தை நாங்க பார்க்கணும்? ஏன்னா அதுல நிறைய காரணங்கள் இருக்கு. சொல்றேன் கேளுங்க.